Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெர்பல் hair dye தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சொட்டு ஆயில் இல்லாமல் ஆயில் இருக்கிற மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த ஹேர் டையை இன்றைக்கி என்ன பொருளை வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஓவர் நைட்டு அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. பத்து நிமிஷத்தில் இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணிவிட்டு உடனே தலையில் அப்ளை பண்ணி அரை மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தாவே போதும். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். இங்கே பாருங்கள், கையில் வந்து லைட்டாக நம்ம தொட்டாலே ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இது அதிகமாகலாம் நீங்கள் அப்ளை பண்ண தேவை கிடையாது. தலையில் வெள்ளை முடி இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், நல்லா வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணுறப்ப செமையான ஒரு கருப்பான ஒரு முடியை நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதுலேயே நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு செமையான hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சும்மா இங்கே பாருங்கள், இது ஒரு துளி கூட அந்த திப்பு திப்பாக இருக்காது, நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து பிடிச்சிக்கும். அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா எந்த ஒரு இது இல்லாமல் நல்ல ஒரு சில்கி hair மாதிரி நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருளை வச்சுருக்கோம். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன பொருள் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye தாங்க. அதுக்கு முக்கியமான பொருள் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா இலை, கொய்யாப்பழம் இருக்குது இல்லைங்களா, அதோட இலைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம செமையான ஒரு hair dye ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு அஞ்சு ஆறு இலை வந்து நல்லா பெரிய இலையாக கொய்யா இலையை நம்ம எடுத்துக்கலாம். அதை வந்து அந்த இலையில மட்டுமே பறிச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் வெள்ளை முடி எல்லாமே சூப்பராக நல்லா கருமையாகும். அந்த அளவுக்கு கருமையாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கொய்யா இலையில் இருக்குது. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு இந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் இந்த இலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருங்க. கொய்யா இலையை நல்லா ஒரு பெரிய இலையாக ஒரு அஞ்சு ஆறு இலை வரைக்கும் இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கொதிக்க வைங்க. இது கூடவே நல்லா சங்குப்பூ வந்து ஒரு பத்து பூ எடுத்துக்கோங்க. இந்த சங்குப்பூ வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூ வரைக்கும் எடுத்துகிட்டு இதையும் அது கூட சேர்த்துருங்க. இப்போ சேர்த்து இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்க அப்படின்னா இதை நல்லா வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வர வரைக்கும் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். சங்குப்பூ வந்து போட்டது அந்த ப்ளூ கலர் சேடு வந்து நம்மளுக்கு அந்த கலர் அப்படியே கிடைக்கும். இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கம்பல்சரி ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த கொய்யா இலையும் சங்குப்பூவும் தண்ணியில் நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கோங்க. எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, பொங்கி வராமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இந்த கொய்யா இலை வந்து நல்லா ஒரு பழுப்பு நிறத்துக்கு வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வர வரைக்கும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ இது இறக்கி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு சாதாரண பாத்திரம் இருந்தாலும் ஓகே தான். இதில் நம்ம நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். கருஞ்சீரகத்தோட நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஆம்லா பவுடர் தான் நான் சொல்கிறேன். இதை வந்து ரெண்டு ஸ்பூன் இந்த கருஞ்சீரகத்தோட சேர்த்துட்டு இதை ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கரு கருன்னு அந்த கருஞ்சீரகமும் நெல்லிக்காய் பவுடரும் வந்து நல்லா கருப்பாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கு எடுத்துக்கோங்க. கலர் அப்படியே மாறிடுச்சு பாருங்கள். சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கலர் மாறிடும் பாருங்கள். நல்லா வந்து கரு கருன்னு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாங்க. ஏன்னா நெல்லிக்காய் பொடி வந்து நைஸ் பவுடராக இருக்குது. ஆனால் கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரு பெருன்னு இருக்கு இல்லையா, ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நைஸ் பவுடராக ரெடி பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ஹேர் டைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் இது நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கனாவே போதும். வாரத்தில் ஒரு டைம் இதை அப்ளை பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு நாலு டைம் வெள்ளை முடி அதிகமாக இருந்தால், அப்படி இல்லைன்னா மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் யூஸ் பண்ணாலே போதும். கலர் நல்லா நிற்கும். நல்லா இளநரை முதுநரை ரெண்டுமே சூப்பராக வந்து மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை ஆற விட்டுறலாம். இப்போ இது ஆறிட்டு இருக்கட்டுங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச டிக்கேசனை நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. நல்ல ஒரு சூப்பரான கொய்யா இலையும் சேர்த்து நம்ம அது வந்து சாறு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போது இது ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். சூப்பராக பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மாற்றிக்கலாம். கருஞ்சீரகத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி வந்து நல்லா கலராயிருங்க. நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்கும். ரொம்ப நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ சூப்பராக நல்ல ஒரு பவுட்ரு, சலிச்ச பவுட்ரு மாதிரி தான் இருக்குது. இப்போ இது எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா, இந்த டிக்கர்ஸ்னை அப்படியே வந்து இதில் ஊற்றிடலாம்.
இப்போ நான் நம்ம ஊற்றின டிக்காசன் வந்து நல்லா கொதி வருது. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருஞ்சீரகமும் நெல்லிக்காய் பவுடர், இதை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு திக் பேஸ்ட் மாதிரி வருங்க. அது வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம போட்டிருக்கிற இந்த பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜூஸில் நல்லா கலந்து நல்ல ஒரு க்ரீமி பேஸ்ட்டு மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் இதை நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காயிட்டே வருது பாருங்கள். அந்த தண்ணி வந்து நல்லா குறைய குறைய நம்மளுக்கு அந்த பவுட்ரு வந்து நல்லா பேஸ்ட் ஆகி நல்ல ஒரு பிளாக் கலரில் நம்மளுக்கு அந்த பேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து கலந்து விட்டே இருங்க. க இது டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இந்த தண்ணி வந்து சுண்ட சுண்ட நம்மளுக்கு ஒரு க்ரீமி மாதிரி ஒரு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம போட்ட அந்த பவுட்ரு வந்து நல்லா சுண்டி நல்ல ஒரு பேஸ்ட்டு திக்கு பேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் திக்காக கொண்டுட்டு வரணும் பாருங்கள். ஆனால் இது பார்க்க லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது சும்மா டச்சிங் பண்ணி விட்டாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு கலர் வந்து பிடிச்சிக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய hair dye தான் இது. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இது வந்து ஆயிலை சேர்த்த மாதிரியே இருக்கும். ஆனால் இது நம்ம ஒரு துளி கூட ஆயில் சேர்க்கல. மு ரொம்பவுமே நல்ல ஒரு முக்கியமான ஹெர்பல் இலையில வந்து நம்ம செம்மையாக வந்து இந்த hair dye ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அசந்து போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த கருஞ்சீரகத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம hair dye வந்து ரெடி பண்ணியிருப்போமா அப்படின்னு தெரியாது. இது சும்மா நீங்கள் இங்கே பாருங்கள், கையில் தொட்டு வச்சிங்கனாவே அப்படியே அந்த வெள்ளை முடி இருக்கிற இடத்துல வச்சுட்டு நீங்கள் அப்படியே தலையை சீவிக்கலாம் காய விட்டு. அப்படி இல்லை அப்படின்னா தலையில் நல்லா ஒரு மணி நேரம் அப்ளை பண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஒரு hair dye தான். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முடியை வந்து நல்லா ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் கையில் எடுத்து பார்த்தேன் எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது அப்படியே பாருங்கள், அந்த வெள்ளை முடி இருந்துச்சா அப்படியே நீங்கள் டச்சப் கொடுத்துக்கலாம். முடியில் மட்டும் கொடுத்தாலே போதும். நீங்கள் ஃபுல்லாக அப்ளை இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், அப்படியே வந்து டச்சப் ஆகிக்கும். நிறைய இது வந்து நம்ம ஆயில் போட்டு தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். ஆனால் இது ஆயில் இல்லாமையே இந்த அளவுக்கு பிடிக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த கொய்யா இலையும் நெல்லிக்காய் பவுடரோட ரிசல்ட்டு தான் இந்த அளவுக்கு. இங்கே பாருங்கள், அந்த இடத்த மட்டும் எந்த அளவுக்கு கருப்பாக மாற்றிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் வெள்ளை முடி எங்கே இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும். பாருங்கள், முன்னாடி நெத்தியில் இருந்துச்சா இந்த மாதிரி எடுத்து பிடிச்சிங்கன்னா அப்படியே வந்து கருப்பு கலர் அப்படியே பிடிச்சிக்கும். டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இது அப்படியே நீங்கள் காய விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் தலையில் சீப்பு போட்டாலும் அந்த திப்பு திப்பாக இருக்காது. சீவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் மெதுவாகவே குளிச்சுக்கலாம். ஆயிலே இல்லாமல் இது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ண ஒரு hair dye தான் இது. பாருங்கள் எப்படி பிடிக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படிங்கிற இல்லைன்னா டைம் இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. போடாமல் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. செம்மையாக ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.